Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான தகவல். இந்த டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து அப்டேட்டுக்கு வந்துச்சு. நிறைய சட்டத்திட்டங்களை வந்து புதுசாக அமல்படுத்தினாங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருப்போம். அந்த ரெசிடென்சி சம்மந்தமான, குடியுரிமை சம்மந்தமான இந்த விஷயங்கள்லாம், விசா வேலிடிட்டி இது சம்மந்தமான விஷயங்கள். அந்த விசா அடிக்கிறதுல காலதாமதமானாக்க அது லேட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்குண்டான அபராதங்களை தான் இப்போ தற்போது மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர்லேருந்து அறிவிச்சிருக்காங்க. ஒவ்வொரு டைப் ஆஃப் விசாவுக்கும் இவ்வளோ ஃபைன் இருக்கும், அதிகபட்சம் இவ்வளோ இருக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அது ஓவராலாக ஒரு இதாக சொல்லணும் அப்படின்னாக்க பார்த்தீங்கன்னா இனிமேல் இந்த அதாவது ஹாதிம் விசா மட்டும் பார்த்தீங்கன்னா ஹாதிம் விசாவில் இருக்கக்கூடியவங்க அந்த விசா ரினியூவல் பண்ணுறதுக்கு ஒரு நாள் லேட் ஆகுது, அடிக்க லேட் ஆகுது அப்படின்ற பட்சத்தில், அந்த எக்ஸ்பயர் ஆகி ஒரு நாள் தாமதம் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் ஒரு நாளைக்கு ரெண்டு தினார் அபராதம் வீதம் உங்களுக்கு அற அதிகபட்சமாக அறநூறு தினார் அபராதம் வரைக்கும் அந்த ஃபைன் உங்களுக்கு வரும். அதுக்கு மேலே எதுவும் கிடையாது. ஒரு நாளைக்கு ரெண்டு தினார் அபராதம். மற்ற எல்லா கேட்டகரியுமே, ஃபேமிலியாக இருக்கட்டும், ஷூனாக இருக்கட்டும், மற்ற எல்லா கேட்டகரி விசாவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு, அதாவது ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு தினார் வீதமும், ஒரு மாதத்துக்கு மேலேயும் அதிகமாகின்ற பட்சத்தில் ஒரு நாளைக்கு நாலு தினார் அபராதம் வீதமும் கிட்ட ஆயிரத்தி இரநூறு தினார் வரைக்கும் அதிகபட்ச அபராதமாக விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி அந்த சட்டத்திட்டங்களில் புதுசாக வந்திருக்கக்கூடிய ரூல்ஸில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் எப்போவுமே விசா ரினியூவல் ஆகக்கூடிய பட்சத்தில், ரினியூவல் ஆகக்கூடிய அந்த டைம் வரும்போது before one week, before one month கூட, அல்லது பிஃபோர் ஒன் வீக் பண்ணால் கூட போதும். அந்த மாதிரி டைங்களில் அதை அலட்சியப்படுத்தாமல் நம்ம நமக்கு எம்ப்ளாயருக்கு தெரியப்படுத்தி அதை சரியான முறையில் கரெக்டாக செய்யணும். ஸோ இவ்வளோ தான் தகவல். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.